உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார் அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, அதாவதுன்றது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புன்றது கம்பல்சரி கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு திருமணம் ஆகலை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வளர்ச்சிகள் இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யுதுங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுக்கு நம்ம 1000 விஷயங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னா அதுக்கு நாலே நாலு ரீசன் மட்டும்தான் உண்டு, நாலே நாலு காரணங்கள் மட்டும்தான் உண்டு. அது என்னென்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது முதல்ல ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படுறாங்க, அதாவது அழிவு நோக்கி போகிறதுக்கு காரணம், கஷ்டப்படுறதுக்கு காரணம் முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா தோஷங்கள். ஏன்னா ஒரு மனிதனுக்கு தோஷங்கள் இருந்தது அப்படின்னா முழுக்க முழுக்க அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இருக்காதுங்க, வளர்ச்சின்றதே இருக்காது. ரெண்டாவது காரணம் அதாவதுன்றது சதி, சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சத்ருக்கள், அதாவது திஷ்டின்னு சொல்லலாம், சதின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் திசா புத்தி கெட்டு போனால் அவங்களோட வளர்ச்சி இருக்காது அப்படின்றத எடுத்துக்கலாம். நாலாவது வந்து சனி இருந்தால் கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து கஷ்டப்படுறதுக்கு நாலே நாலு காரணம்தான். ஒன்று தோஷங்கள், ரெண்டாவது சதி, மூணாவதுன்றது திசா புத்தி, நாலாவது சனி. அதாவது ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி சனி. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக வேண்டிய நேரத்தில் கல்யாணம் ஆகிறதில்ல, நிறைய பேருக்கு இருக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கிறதில்ல, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி இருக்கிறதில்ல, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்கிறதில்ல, படிப்புக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் இருக்கிறதில்ல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்து பார்ப்போம். அப்போ அந்த ஜாதகரை பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க, ஒன்று உங்களுக்கு தோஷங்கள் இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு திருமணம் ஆகலை, புத்திர பாக்கியம் இல்லை, வளர்ச்சி இல்லை, உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் யாருங்க சொன்னது தோஷமெல்லாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசுக்குள்ளார ஒரு கேள்வி இருக்கும், என்னடா அவர் பார்த்தா தோஷம் இருக்குன்னு சொல்கிறாரு, இவர் பார்த்தா தோஷம் இல்லைன்னு சொல்கிறாரு, அப்போ நம்ம எதை நம்புறது அப்படின்ற அந்த குழப்பம் நமக்குள்ளார கண்டிப்பாக வந்துடுது இல்லைங்களா? அப்போ நாம் வந்து இந்த பதிவில் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க, பலன் சொல்லலை, லக்னத்துக்கு பலன் சொல்கிறோம். அதாவது தோஷம் அப்படின்றது முதல் தோஷம் நாகதோஷம், அதாவது ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றது அதை பார்க்க போகிறோம். அடுத்தது செவ்வாய் தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா thara dosham அப்படின்றது எந்த இடத்துல இருந்தால் தோஷம்ன்றது பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புத்தர தோஷம், எந்தெந்த இடத்துல இருந்தால் புத்தர தோஷம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அடுத்தது காலசர்ப தோஷம், எந்த இடத்துல இருந்தால் எப்படி இருந்தால் காலசர்ப தோஷம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதாவதுன்றது வந்து வர்க்க தோஷம், பூர்வ புண்ணிய சாபம் சொல்லுவாங்க, பெண் சாபம்னு சொல்லுவாங்க. இது எந்த இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணிய தோஷம். அடுத்தது அதாவது பார்த்திங்கன்னா சகட தோஷம், எங்கே இருந்தால் சகட தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புணர்ப்பு தோஷம் அப்படின்றது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை அடிப்படையாக தான் எந்த ஜாதகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாலும், அதாவது லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம்ன்றது ஒன்றாம் இடம். அந்த லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த காணொலியில் இப்போ எந்தெந்த இடத்துல இருந்தால் எந்தெந்த தோஷங்கள் அப்படின்றது மிக விளக்கமாகவும் விரிவாகவும் நம்ம அருமையாக அற்புதமாக பார்க்க போகிறோங்க, சரிங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வர்றது என்னன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். இதே போக ஒரு பொருள் நம்மக்கிட்ட இருக்கும்போது அதனோட அருமை கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அதே அந்த நம்ம அது இல்லாத போது தான் அதனோட அருமை நமக்கு கண்டிப்பாக தெரியும்னு சொல்லுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த காணொலியில் நீங்கள் கேட்கும்போது உடனே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இதை பார்த்து முடிச்சுட்டு கூட என்ன பண்ணுறேன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்தவங்க, மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், இது மாதிரி அந்தந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எங்கெங்கே இருந்தால் தோஷம்ன்றதை பற்றி தெளிவாக நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை முதல்ல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி வைக்கும் பொழுது நாளைக்கு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த காணொலி எடுத்து பாருங்கள். அவங்க சொல்கிறதுக்கும் நாம் சொல்கிறதுக்கும் தோஷம் இருக்குது அப்படின்னா அவங்க சொன்னது உண்மை அப்படின்றத நீங்கள் ஏற்றுக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் சேவ் பண்ணிவிட்டு அவங்க பார்க்கும்போது நான் உங்களுக்கு தோஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பலை. பொதுவாக இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் தோஷத்தை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி நான் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கம்பேர் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இது எல்லாமே தெரியும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம், முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல், உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், இன்றைக்கி நம்ம வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற முடியாமல், ஏறின இடத்துலையே மீண்டும் மீண்டும் இறங்கிக்கிட்டு வளர முடியாமல், அதாவது இந்த உலகத்தில் பிறந்தோம் ஏதோ வளர்ந்தோம் இல்லாமல், நம்ம பிறந்ததுக்கு ஒரு அர்த்தம் வேணும் இல்லைங்களா? அதுக்கு முன் உதாரணம் என்னன்னா நம்ம ஜாதகம்தான். நம்ம ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வாழ முடியும். இப்போ ஒரு உதாரணம், குழந்தை பாக்கியம் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம்ன்றது ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், நினச்ச உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது என்னதான் அவங்க வந்து முயற்சி பண்ணாலும், ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும், ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது வந்து தள்ளி தள்ளி போகும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்காத வேண்டுதல் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாமே செய்வோம். அதுபோல் நம்மளுடைய ஜாதகத்தில் 4 காரணம் நல்லா இருக்கணும். நான் சொன்னது தோஷம் இல்லாமல், திசா புத்தி நல்லா இருந்து, மனதிலாக்கில் சதி இல்லாமல், சனி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும், நம்மளால் வளர முடியும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு சொன்னக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா இல்லையா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது நீங்கள் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி உங்களுக்கு மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகம் நம்மக்கிட்ட கொடுத்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்தால், அதாவதுன்றது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து நம்ம பிறந்த லக்னத்துக்கு அதாவது என்னென்ன பலன்கள் இருக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த வீட்டில் கிரகங்கள் இருந்தால் எந்தெந்த தோஷம் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நமக்கு ஒரு நேரம் சரியில்லை அப்படின்ட்டு ஒரு ஜாதகர்கிட்ட கொண்டு போய் நம்ம ஒரு ஜாதகம் கொடுப்போம். அவரும் பார்ப்பார். பார்த்துட்டு, அம்மா உங்களுக்கு இந்தந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷங்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரி சிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு இன்னொரு ஜாதகர்கிட்ட கொண்டு போய் நம்ம கொடுக்கலான்ட்டு போய் பார்க்கும்போது அந்த ஜாதகர் தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம மனசில் ஒரு கேள்வி இருக்கும், என்னடா இவர் தோஷம் இருக்குன்னு சொன்னார், இவர் வந்து இல்லைன்னு சொல்கிறாரு, இது எதை நம்புறது அப்படின்ற ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழப்பம்ன்றது கண்டிப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதனால் அந்த தோஷங்களை பற்றி தான் நம்ம வந்து ராசிக்கு பார்க்கலைங்க, ஜாதக ரீதியாக, அதாவது லக்ன ரீதியாக இந்த தோஷங்கள் எங்கெங்கே இருந்தால் இந்த தோஷம் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் ஆதாரப்பூர்வமாக இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அதில் முதல்ல நம்ம பார்க்குற தோஷம் நாகதோஷம். நாகதோஷம் அதே ராகு கேது, இது ரெண்டும் வெவ்வேறு கிடையாது. நிறைய பேர் வெவ்வேறு நினச்சிட்டு இருக்காங்க. நாகதோஷம்னாலும் ராகு கேதுனாலும் இது ரெண்டுமே ஒரே தோஷம்தான், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக இந்த நாகதோஷம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் இடத்துல ராகு இருந்தால் 7ஆம் இடத்துல கேது இருக்கும், 2ஆம் இடத்துல ராகு இருந்தால் 8ஆம் இடத்துல கேது இருக்கும். அப்படி இருந்தால் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து நாகதோஷம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதே சமயத்தில் இந்த நாகதோஷம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக 1, 2, 7, 8 இருந்தால் நாகதோஷம். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் இடம் அப்படின்றது இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ தனுசு லக்னத்தில் ராகு இருந்தாவோ, அடுத்தது மகரத்தில் ராகு இருந்தாலோ, இப்போ அடுத்தது பாரு மிதுனத்தில் உங்களுக்கு கேது இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது இருக்கும். அப்படி இருந்தால் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாகதோஷம், சரிங்களா? அப்படி இந்த நாகதோஷம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதனால நிறைய பேருக்கு திருமணம் வந்து ரொம்ப தாமதமாக இருக்கும், திருமணம் ரொம்ப தடையாக இருக்கும், சரிங்களா? அதே அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான்றது செவ்வாய் தோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ பொதுவாக செவ்வாய் தோஷம் நம்ம என்ன சொல்கிறோம், 2, 4, 7, 8, 12. அப்போ 2, 4, 7, 8, 12 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த செவ்வாய் தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ராசி மகர ராசியிலேயோ, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ராசி மீன ராசியிலேயோ, அடுத்தது ஏழாவது ராசி மிதுன ராசியிலேயோ, அடுத்தது எட்டாவது ராசி கடக ராசியிலேயோ, 12வது ராசி விருச்சிக ராசியிலேயோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் இருந்தால் அதுக்கு பேர் வந்து செவ்வாய் தோஷம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தார தோஷம். இப்போ நிறைய பேருக்கு திருமணத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய தடைகள் இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா வாழை மரம் வச்சு பரிகாரம் பண்ணிட்டு தாலி கட்டிட்டு வெட்டிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் தான் தார தோஷம். அப்படி பார்த்தீங்கன்னா தார தோஷம்னா என்ன? 7 8 குடையவன். இப்போ ஏழாம் இடம் அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு மிதுன ராசி, எட்டாம் இடம் அப்படின்னா கடக ராசி. அப்போ வந்து மிதுனத்திலேயோ கடகத்திலேயோ சனியோ சுக்கிரனோ இருந்தால் அதுக்கு பேர் தான் தார தோஷம். சரிங்களா? அதே மாதிரி வந்து அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து புத்திரஸ்தானம். இப்போ நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. ஒரு சிலருக்கு ஆண் வாரிசு இருக்கும், பெண் வாரிசு இருக்காது. ஒரு சிலருக்கு பெண் வாரிசு இருக்கும், அவங்க வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் வாரிசு இருக்காது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து போய் ஒரு ஜாதகர்கிட்ட கொடுத்தா புத்திர தோஷம் இருக்குதுங்க, அதனால தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம லக்னத்துக்கு அஞ்சாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு மேச ராசியில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ குருவோ இருந்தால் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். சரிங்களா? அப்போ அஞ்சாம் இடம் வந்து புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்தில் ராகு கேது அல்லது அதாவது சொன்ன மாதிரி சனி குரு ஏதாவது ஒரு ஒன்று இருந்ததுன்னா அது புத்திர தோஷம். அதனால தான் நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் தாமதமாகும், தள்ளி போகும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்க்க தோஷம். வர்க்க தோஷம்னா என்ன? சூரியனும் சனி ஒரு வீட்டில் சேரக்கூடாது. அந்த சூரியனும் சனி ஒரே வீட்டில் இருந்து 5 7 9வது வீட்டில் உக்காந்துட்டா அதுக்கு பேர் வந்து வர்க்க தோஷம். சூரியனும் சனியும் ஒரு வீட்டில் சேரக்கூடாது, ஒரு வீட்டில் இருக்கக்கூடாது. அதுவும் மெயினாக 5 7 9. அப்போ அஞ்சாவது வீடுன்றது மேச ராசியிலேயோ, ஏழாவது வீடு மிதுன ராசியிலேயோ, ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியிலேயோ கண்டிப்பாக இருந்தால் அதுக்கு பேர் வந்து வர்க்க தோஷம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க எப்படின்னா தனசுன்றது பார்த்தீங்கன்னா அதாவது வந்து உபய கட்டன்றது வந்து தனுசுன்றது உபய லக்னம்னு சொல்லுவாங்க. அப்போ உபய லக்னம் அப்படின்னா 7 11 கூடையவன் மாரகாதிபதி. அப்போ 7 கூடையவன் யார் கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம். அப்போ மிதுனத்துக்கு அதிபதி யார்? புதன் பகவான். அடுத்தது பார்த்தீங்க எப்படின்னா 11 குடையவன் யார்? துலா ராசி. துலா ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிர பகவான். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதனும் அல்லது சுக்கிரனோ இந்த உடைய திசா புத்தி நடந்தால், புதனுடைய திசா புத்தியோ சுக்கிரனுடைய திசா புத்தியோ நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை நிச்சயம் சொல்கிற கொடுக்க மாட்டார். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவானோ அந்த சுக்கிர பகவானோ உங்கள் ராசிக்கு 10வது வீட்டில், 10வது வீடுன்னா யாருடைய வீடுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில், கன்னி ராசியில் புதன் இருந்தாலும் சரி அல்லது வந்து சுக்கிரன் இருந்தாலும் சரி, அதுவும் உங்களுக்கு வர்க்க தோஷம்தான். சரிங்களா? இது பொதுவாக ஆணும் சரி பெண்ணும் சரி குழந்தைங்களும் சரி வயசானவங்களும் சரி எல்லாத்துக்குமே இந்த தோஷன்றது ஒன்று தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அடுத்த தோஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் அப்படின்றது வந்து நான் சொன்ன மாதிரி உபய லக்னம் 7, 11 கூடியவன். உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி புதன் திசை சுக்கிரன் திசை, இது திசா புத்தி நடக்கும்போது உங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த திசா புத்தியில் ஏதாவது சாதிச்சிருக்கிறோமா, ஏதாவது வாங்கியிருக்கிறோமா, ஏதாவது வந்து நமக்கு அந்த டைமில் ஏதாவது நம்ம செஞ்சுருக்கிறோம்னு பார்த்தா கண்டிப்பான்றது வந்து 100க்கு 75-80% பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக சொல்கிற இருக்காது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, அதே மாதிரி தனுசு லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அப்படி பார்த்தீங்கன்னா 3, 6, 8, 12. அப்போ 3, 6, 8, 12. அப்போ 3ஆம் இடம் சொல்கிறது கும்பராசியிலேயோ, 6ஆம் இடம்னு சொல்கிறது வந்து ரிஷப ராசியிலேயோ, 8ஆம் இடம் சொல்கிறது வந்து கடக ராசியிலேயோ, 12ஆம் இடம் சொல்கிறது வந்து விருச்சிக ராசியிலேயோ குரு பகவான் கண்டிப்பாக இருந்தாருன்னா அதுக்கு பேரு தான் சகட தோஷம்னு சொல்லுவாங்க. ஹெல்த்துக்கு எடுக்கிற தோஷம், உடல் உபாதைகள். இவருக்கு எப்போ பார்த்தாலுமே ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்களே, அதுக்கு காரணம் சகட தோஷம். சகடம்னா அதாவது ஹெல்த்துக்கு எடுக்கிற தோஷம். சரிங்களா? இது போக உங்கள் ஜாதகத்தில் அது எந்த கட்டத்தில் வேணும்னாலும் சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சனியும் சந்திரனும் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் சேர்ந்து இருந்தால் அதுக்கு பேர் வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது போக ராகு கேதுக்குள்ளாரிய, ராகு கேது இதுக்குள்ளாரியே எல்லா கிரகங்களும் அடங்கியிருந்தா, ஒன்று கூட மேலே போகாமல் கீழே வராமல் ஒரே சைடு எல்லாமே இருந்தால் இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து காலசர்ப தோஷம். காலசர்ப தோஷம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் திருமண தடை, வளர்ச்சி தடை, படிப்பு தடை, படிப்புக்குண்டான வேலை இல்லாமல், பொதுவாக நிம்மதி இல்லாமல், வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கிறது. இது வந்து ஒவ்வொரு தோஷம் ஒவ்வொருடைய வளர்ச்சி கண்டிப்பாக நம்மளை கெடுக்கும். அது வந்து என்னன்றது இது அது ஒவ்வொன்றும் பேசணும்னா நம்ம நிறைய நேரம் பேசலாம்.
அப்படி பேசுகிறதுக்கு நமக்கு டைம் இல்லாததுனால இப்போ வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் தோஷம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்கிறோம். அது உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அப்படி எடுத்து பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிலும் கேள்விகளும் உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா ஒரு ஜோதிடரை பார்த்து நீங்கள் ஒரு ஆலோசனை பண்ணி இதுக்கு தீர்வு என்ன அப்படின்றத கண்டிப்பாக பார்த்து அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஒன்று. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா 950 வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை, 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும் இல்லைங்களா? அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்கு ஒருவன் தாலி இருக்க போகிறதில்ல. அந்த மாதிரி இந்த ஒரு தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், மொத்தத்தில் நம்ம லைஃபும் நல்லா இருக்கணும் அப்படின்னா இதுக்கு நாம் பண்ண வேண்டிய விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தை கொடுத்து முதல்ல ஆலோசனை பண்ணணும். சரிங்களா? நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு கம்பேர் பண்ணுங்கள். அப்போ நான் சொல்கிற தோஷங்கள் உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தில் அந்தந்த கட்டத்தில் இருக்கா, இருந்தது அப்படின்னா அதுக்கு என்ன தீர்வுன்றதை முதல்ல பாருங்கள். ஏன்னா ஒரு மனிதனுடைய அழிவுக்கு முதல் காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா தோஷம்தான். சரிங்களா? இதனால் உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் வாழ்க்கையில் ஏகப்பட்ட போராட்டம் சந்திக்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக எல்லாருக்குமே உண்டு. சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா அதாவதுன்றது உங்களோட ஒரு நல்ல ஒரு ஜாதகர்கிட்ட கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஒரு ஆலோசனை பண்ணி இதுக்கு என்ன தீர்வுன்றதை முதல்ல தேடுங்க. சரிங்களா? அதே மாதிரி இதுபோல் ஒரு பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் கொடுத்துக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இல்லை எங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நம்பர் காண்டாக்டில் கொடுத்துருக்குறேன், அதில் கால் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் போட்டு உங்களோட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.